அனைவருக்கும் இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். பதிவு என்னவென்றால், சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சம்ஹாரம் செய்யும் முருகன் முகத்தில் துளிர்க்கும் வியர்வை சிக் அதை பற்றி நான் பார்க்க போகிறோம். கந்தசஷ்டி விழா முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளிலும் நடைபெறுகிறது. உலகமெங்கும் உள்ள முருகப்பெருமான் ஆலயங்களில் கந்தசஷ்டி நடைபெற்றாலும் திருச்செந்தூரில் தான் சூரசம்ஹாரம் சிறப்பாக நடைபெறும். உலகமெங்கும் உள்ள முருக பக்தர்கள் இந்த நிகழ்வை காண கூடுவார்கள். சூரனை வேல்கொண்டு சூரசம்ஹாரம் செய்யும் முருகன் தனது அன்னையிடம் வெற்றி வேலினை வாங்குவார். இந்த நிகழ்ச்சி கந்தசஷ்டி விழாவின் ஐந்தாம் நாளன்று நடைபெறும். இதனைத்தான் சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சூரசம்ஹாரம் என்று கூறுவார்கள். நாகை மாவட்டம் சிக்கல் சிங்காரவேலர் எப்பொழுதும் சூரசம்ஹாரம் அன்று நடைபெறும் கந்தசஷ்டியின் பொழுது. அப்போது அழகர் முருகனுக்கு முகத்தில் பெருகிய வியர்வை துளிகளை அரோகரா அரோகரா முழக்கமிட்டு பக்தர்கள் தரிசனம் செய்தனர். முருகனின் முகத்தில் ஏன் வியர்வை பெறுகிறது தெரியுமா? தீய சக்திகளை தான் வியர்வை துளிகளைப் போல துடைத்து ஏறுவேன். எனவே பக்தர்களே, தீயவர்களைக் கண்டு அஞ்ச வேண்டாம் என்று உணர்த்தும் வகையிலேயே கந்த சஷ்டியின் ஐந்தாம் நாள் அன்னை பார்வதியின் வேல் வாங்கும் நிகழ்ச்சியின் பொழுது சிக்கல் சிங்கார வேலருக்கு வியர்வை ஆறாக பெறுகிறது. தமிழ்க்கடவுள் முருகப்பெருமானின் திருக்கரத்தில் விளங்கும் ஆயுதங்களில் முதன்மை பெற்றது வேலாயுதம். அது சிவபெருமானைப் போலவே படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல் என்னும் ஐம்பெரும் செயல்களையும் ஆற்றவல்லுள்ளது. இந்த வேல் பிறந்த கதையையும் கந்த சஷ்டி கதையையும் படித்தாலோ கேட்டாலோ எண்ணற்ற நன்மைகள் நிகழும் என்பது நம்பிக்கை. சாகா வரம் பெற்ற அசுரர்கள். காஷிய முனிவருக்கும் அசுர குல தோன்றலாகிய மாயைக்கும் சூரபத்மன், தாரகன், சிங்கமுகன், அஜமுகி ஆகியோர் பிறந்தனர். காஷிபர் தன் பிள்ளைகளிடம், குழந்தைகளே, வடதிசை நோக்கி சென்று சிவபெருமானை நோக்கி தவம் செய்யுங்கள், வேண்டிய வரங்களை பெற்று வாழுங்கள் என்று உபதேசம் செய்தார். சூரபத்மனும் அவனது தம்பியரும் சிவபெருமானை நோக்கி கடுந்தவம் மேற்கொண்டனர். தவத்தின் பயனாக சூரபத்மன் சிவபெருமானிடம் ஆயிரத்தி எட்டு அண்டங்களும் நூற்றி எட்டு யுகங்கள் வரை ஆளும் வரத்தை பெற்றான். தம்பிரான் தாரகனும் சிங்கமுகனும் வரங்களை பெற்றனர். மரணம் வரும் வழி.
சிவனிடம் இருந்து இந்திர ஞானம் எனும் தே தேரையும் வரமாக பெற்ற சூரபத்மன் தனக்கு சாகாவரம் வேண்டும் என சிவனிடம் கேட்டான். அதற்கு சிவனோ இந்த பூ பூவுலகில் பிறந்தவர்கள் ஒரு நாள் மடிந்தே தீர வேண்டும் என்று கூறினார். அதே நேரத்தில் எந்த வகையில் அழிவு வர வேண்டும் எனக்கேன் அந்த வரம் தருகிறேன் என்றார். சிவன் உடனே சூரபத்மன் புத்திசாலித்தனமாக ஒரு பெண்ணின் வயிற்றில் பிறக்காத பிள்ளையால் தான் தனக்கு அழிவு வர வேண்டும் என கேட்டார். பெண்ணின் கருவில் பிறக்காத குழந்தை, பெண்ணில் கருவில் பிறக்காத குழந்தை இருக்குமா? அந்த சிவனுக்கே செக் வைத்து விட்டோம் என்று மமதையில் சூரபத்மனின் ஆட்டம் அதிகமானது. தனது சகோதரர்களிடம் தேவர்களுடன் போரிட்டான். அவனுக்கு குலகுருவான சுக்கராச்சாரியாரின் ஆசியும் இருந்தது. இந்திரன் முதலான முப்பத்து முக்கோடி தேவர்களும் சிறையிலிட அடைத்தனர். சூரபத்மனுக்கு பயந்து பூலோகம் வந்து ஒளிந்து கொண்டான். இந்திரனுடன் சூரபத்மன் இந்திரனின் மகனான ஐந்தனையும் அவனது தோழர்களையும் கிரௌஞ்சமலையில் சிறை வைத்தான். அக்னியில் உருவான முருகன் சூரபத்மன் ஒரு கட்டத்தில் அளவு கடந்து இனி தாங்க முடியாது என்ற நிலைமை உண்டாகிவிட்டது. தேவர்கள் எல்லோரும் கூடி சிவபெருமானை சரணடைந்தனர். தங்களை காக்கும்படி முறையிட்டனர். சிவனும் அவர்களை காப்பாற்றும் நோக்கத்துடன் பார்வதியின் தொடர்பின்றி தன் தன் நெற்றிக் கண்களை திறக்க அவற்றிலிருந்து தோன்றிய ஆறு அக்னி பொறி எடுத்துச் சென்று கங்கையிடம் அளித்தான். அவன் அவற்றை தனது உற்பத்தி தியானமாக நா நாணற்காட்டில் இருந்த சரவண பொய்கையில் விட்டான். அங்கு அவை ஆறும் அழகிய குழந்தைகளாகி உருவாயின. பார்வதி மைந்தன். அந்த ஆறு குழந்தைகளும் ஆறு கார்த்திகை பெண்கள் சீராட்டி வளர்த்தனர். இந்த ஆறு திருமுகங்களும் ஞானம், ஐஸ்வர்யம், அழகு, வீரியம், வைராக்கியம், புகழ் எனும் ஆறு குணங்களை குறிக்கிறது. அந்த ஆறு குழந்தைகளையும் பார்வதி கட்டி அணைக்க ஆறு முகங்களும் இரு கரங்களும் கொண்ட முருகப் பெருமானாகத் தோன்றினார். சிவசக்தியின் அம்சமான வேல். சிவபெருமான் முருகனை அழைத்து சூரர்களை வென்று தேவர்களை காப்பாய் என்று ஆணையிட்டார். அதன் பிறகு சிவபெருமான் தனது அம்சமான பதினோரு ருத்ரங்களின் அம்சத்திலிருந்து பதினோரு ஆயுதங்களை அளித்தார். பிறகு பார்வதியிடம் முருகனுக்கு ஆயுதம் ஒன்றை வழங்கு என்றார். பகைவரை எளிதில் அழித்து வெற்றியை அடைந்து மீள்வதுமான வலிய வேலாயுதத்தை படைத்து அவரிடம் அளித்தார். சிவசக்தியிடம் அம்சமாகவே வேல் தோன்றியது. சிக்கலில் வேல் வாங்கும் முருகன். அன்னை பார் பராசக்தியிடம் முருகன் வேலாயுதத்தை பெற்ற நிகழ்வை முருகன் ஆலயங்கள் இன்றைக்கும் ஐதீக விழாவாக நடத்துகின்றனர். சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சம்காரம் பழமொழி. சிக்கலில் வேல் வாங்கும் போது முருகன் திருமேனியில் வியர்த்தது. இதனை பார்த்து பக்தர்கள் அரோகரா அரோகரா முழக்கமிட்டு தரிசனம் செய்தனர். திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம். முருகப்பெருமான் தேவகுரு பிரகஸ்பதி மூலம் அசுரர்களின் வரலாற்றினை அறிந்தார். அசுரர்களை அழிக்க நினைத்த முருகன் முதலில் சிங்கமுகன், தாரகாசுரன், அவன் மகன் என எல்லா சேனைகளையும் ஐந்து நாட்களில் அழித்தார். ஆறாம் நாள் எஞ்சியவன் சூரபத்ம தான். சஷ்டி நாளில் ஆயிரத்தெட்டு அண்டங்களையும் நூற்றி எட்டு யுகங்கள் ஆண்ட சூரபத்மனை சம்ஹாரம் செய்தார். சேவலும் மயிலுமாகி ஆக்கி தன் கொடியாகவும் வாகனமாகவும் அமைத்து கொண்டு அவனுக்கும் கௌரவம் அளித்தார். சிவபூஜை செய்த முருகன். சூரசம்ஹாரம் முடிந்த பின் முருகன் சிவபூஜை செய்து தனது தோஷம் கழிக்க நினைத்தார். அதற்காக கடற்கரையில் கட்டப்பட்ட கோவில்தான் திருச்செந்தூர் கோவில். இங்கு மூலஸ்தானத்தின் பின்பகுதியில் முருகன் பூஜை செய்த சிவலிங்கம் உள்ளது. சூரசம்ஹாரம் முடிந்த பின்னர் தேவர்களுக்கு முருகன் செய்த உதவிக்கு கைமாறாக இந்திரன் தன் மகன் தெய்வானையை முருகனுக்கு மணம் முடித்து வைத்தார். திருச்செந்தூர் சூரசம்ஹாரம் நடந்தாலும் முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்தில் முருகன் தெய்வானை திருமணம் நடைபெற்றது. திருச்செந்தூரிலும் இன்று சூரசம்ஹாரம் முடிந்து திருக்கல்யாணம் நடைபெறும் என்றும் ஆறு நாள் விரதம் இருந்து பக்தர்கள் அன்று சூரசம்ஹாரம் முடிந்து விரதம் முடிக்கின்றனர். அன்றைய திருக்கல்யாணம் பார்த்துவிட்டு ஊர் திரும்புவார்கள். இதுதான் சிக்கலின் கதைகளை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.